நீலகிரி மாவட்டத்தில் ஓரணியில் தமிழ்நாடு கட்சி உறுப்பினர் சேர்க்கை மற்றும் அரசின் திட்டங்களை எடுத்துரைக்கும் விதமாக நிர்வாகிகள் அந்தந்த வார்டு பகுதியில் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் உதகை 21, 22 ஆகிய வார்டுகளில் திமுக மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார் தலைமையில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் வாணீஸ்வரி மற்றும் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் நாகராஜ் மற்றும் நிர்வாகிகள் ராஜா, மதீன், ரியாஸ் ஆகியோர் வீடு வீடாக சென்று பொதுமக்களை சந்தித்து ஓரணியில் தமிழ்நாடு இயக்கம் குறித்து எடுத்துரைத்து அரசின் சாதனைகள் குறித்து விளக்கினார்கள்.
ஆ.
அதை பண்ணும் பொழுது நீங்கள் உடனடியாக போய் யார் யாருக்கு இல்லையோ அவங்கள்ட்ட ஃபார்ம் கொடுத்து அந்த 15ஆம் தேதி சேர்த்திடணும்.
சரி.
அடுத்த மாதத்துலேருந்தே வர ஆரம்பிச்சிடும்.
ஆ சரி.
ரொம்ப நாள்லாம் இல்லை, அடுத்து காட்ட வேண்டாம், எல்லாத்துக்கும் வந்துடும், வாங்கிடலாம்.
ஆ.
இங்கேன்னு இந்த தெருவுன்ட்டு இல்லை, வேற ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் கொடுங்க, கொடுங்க, வாங்கிடலாம்.
எல்லாரும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.